மாடு வருவாங்கண்ணே. Okay, your time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் காஞ்சிவன குழு ஆட்ட நாயகன் வெற்றி கார்த்தி சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவன குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை. அப்ப இந்த உள்ள உட்கார்ந்து இருக்காள், தயவு செஞ்சு அப்படியே வெளியே வெளியே எந்திரிச்சு உட்கார்ந்துருக்க.
அண்ணே விழா கமிட்டி வாங்கண்ணே, அண்ணா விழா கமிட்டி
அப்ப தம்பி தம்பி அப்ப நீங்க எல்லாம் எந்திரிச்சு போயிருங்க.
அப்ப அப்புறம் பண்ணுங்க. அப்ப
விழா கமிட்டி வந்து வெளியேற்றிடுவாங்க, போயிருங்க. எல்லாம் காவல்துறை உள்ள வந்துருவாங்க. எந்திரிக்க.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி வீட்டில காலங்கள் கடந்த வீட்டோட
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வேங்கை புள்ளி நினைவாக அஜித் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
எங்கள் அழைப்பினை ஏற்று எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கீழ வளவு மண்ணின் மைந்தர் அன்பு சகோதரர் திரு வெங்கடேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சமயத்திலே வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை என்னை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு
அப்போ தம்பி மண்ணள்ளி பிடிக்காதீங்க, மண்ணள்ளி வால் பிடிக்காதீங்க. மாட்டுக்காரவங்க கேட்கிறாங்க, மண்ணள்ளி பிடிக்காதீங்க, வால் பிடிக்காதீங்க.
சீட்டி அடியுங்க, உங்களது கர ஓசை
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி. அப்ப வீரர்கள் வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் கவனமா விளையாட்டுங்க.
அப்ப அப்ப வார அப்ப என்ன
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். வெல்வது யார்?
வெல்ல போவது யா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வே புதூர் ஆண்டிச்சாமி துணையோடு திருச்சி நன்னி அம்பலம் பி ராஜா அவர்களது அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டி அடியுங்க, உங்களது கர ஓசை
கை தட்டுங்கள். வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிடா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது.
தட்டுங்க. அப்ப அப்ப
அப்ப வாழ வரல்பு
ஏய் தம்பி,
அப்ப கொஞ்சம்
அப்ப அப்ப
ஏய் வாழ ஒரு ஆள் தம்பி, தம்பி ரெண்டு பேரும் ஆள் பிடிக்க கூடாது தம்பி, தவறு பண்ணக்கூடாது தம்பி.
அப்ப அண்ணே
நவீன பஞ்சாயத்தில் தூற்றாத மான.
அண்ணே வீரர்கள் அன்பா கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க, ஒன்றும் அவசரம் இல்ல. சிட்டி வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற கிடாரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். கிடாரிப்பட்டி மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் மதிவாணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தம்பி வா நவீன,
சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
ரவுண்ட் அறிவிச்சிருக்கா? ரவுண்டு இந்த மூணு ரவுண்டுக்கு அப்புறம்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டின காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் காஞ்சிவன குழு ஆட்ட நாயகன் வெற்றி கார்த்தி சார்பாக மேலூர் நகர் காஞ்சிவன குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன.
வாழ்ல ஒரு ஆளு சீட்டி அடியுங்க, உங்களது கர ஓசை
கை தட்டுங்கள், வீரர்களின் ஓக்காமர் மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காஞ்சிவன வெட்டு கார்த்திக் சார்பாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே நவீன் அண்ணே, நவீன் அண்ணே, நவீன் அண்ணே, நவீன் அண்ணே, அண்ணே விரைந்து வாங்கண்ணே. சாத்தமங்கலம் பேச்சியம்மன் துணையோடு மித்ரா காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் சூரக்குண்டு கிராம தெய்வம் சின்னடக்கி அம்மன் குழு சார்பாக இருபத்தி ஒரு தெய்வங்கள் துணையோடு சூரக்குண்டு பி எஸ் ஸ்குவாட் நண்பர்கள் விரைந்து வாங்க. போ என்ன கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
வாங்கப்போ சாத்தமங்கலம் பேச்சியம்மன் துணையோடு மித்ரா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா சூரக்குண்டு கிராம தெய்வம் சின்னடக்கி அம்மன் சார்பாக இருபத்தி ஓரு தெய்வங்கள் துணையோடு.